வழித்துணையாய் வா முருகா! முழுநிலவு போல குளிர்ச்சியான முகத்துடன் மனம் ஏங்கித் தவிக்கிறது. உன் திருவடித் தாமரையைட்டும் என் உதடுகள் உந்தன் திருப்புகழை மட்டும் போட்டும் தாம் பகலும் என் மனம் இந்த அரிய வரத்தை நீந்தருள் வேண்டும். காம நிறைளை இருகுறாகப் பிளந்த வெற்றி வீர வடிதனே! செவ்வானம் போல் சிவந்த யனேர் கடம்பம். முல்லை மலர்களை விரும்பி அணிமயனே! அறிவு கண்களைத் திறந்து ஞானத்தை கொடுத்தருள்வாயாக. முத்து போல ராசிக்கும் புள்ளகையுடன் காட்சி தருபவனே! உமையம்மையை மகிழ்விக்க வந்த சிவபாலனே! அழகெல்லாம் ஒன்று திரண்டு வந்தது போல கோடி சூசிய பிரசாசத்துடன் விளங்குபவளே! அருட்கணகளாய் என்னனக் சத்தருஸ்வ சொல் செயலுக்கு எட்டாது பம்பொருளே! ஆறுமுகப் பெருமானே எனக்கு பல்லிருகங்களுடன் வந்தருள்வாயாக. கருணைகளோ கந்த பெருமானே! நகசிவாயத்தில் நெற்றிக்கண்ணில் உதித்த அருட்சுற்றே வண்ணமயில் மீது வலம் வரும் இதயமாகிய குகையில் வீற்றிருக்கும் குகப்பெருமானேர் உளது திருவடிகளை ஆனைமுகப் பெருமானின் தம்பியே! வாய்த்தவனே! குன்றெல்லாம் பெருவாழ்வளித்த புண்ணியமூர்த்தியேர் எங்கள் தவறையும் மன்னித்து அருள்வாயாக. திருமாவின்றுமனே! தெய்வானையை எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பவனே! சேவல் கொடியோனே மலைமகள் பார்வதி ஏ பலனேயில்வாகனனே! கிரகதாகம் எதுவும் என்னைத் தாக்ககாந்தருள் வேண்டும். சொல்லில் அடங்கல் திருப்புகழ் கொன் உள்ளம் ஒன்றி வழிபடுவர்களுக்கு அருளைப் பொழியும் நற்திக்கற்றவர்க்கு துணை திற்கும் திருமுருகனோ தம்பினோரை சேர்த்திடும் நாயகனே! இந்த உலகமெல்லாம் செழிக்க வந்த குள்ளாக வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா.